காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட தாம்பரம் மாநகர பம்மல் தெற்கு பகுதி தி.மு.க. சார்பில் அவசர செயற்குழு உறுப்பினர் கூட்டம் பம்மல் எஸ்.எஸ். மகால் திருமண மண்டபத்தில் பம்மல் தெற்கு பகுதி கழக செயலாளர் தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி ஏற்பாட்டில் பகுதி அவைத் தலைவர் ப. காளீஸ்வரன் அவர்கள் தலைமையில் பகுதி பொருளாளர் உமாசங்கர், பகுதி துணை செயலாளர் பன்னீர்செல்வம், கவிதா, மாவட்ட பிரதிநிதி டில்லி, மாநகர பிரதிநிதி வேந்தன், ரவிச்சந்திரன், மனோகரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் வருகின்ற நவம்பர் 27 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் இளந்தலைவர் அவர்களின் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடுவது, அதனை தொடர்ந்து டிசம்பர் 3இல் பம்மல் தெற்கு பகுதி பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் கழக வளர்ச்சி பணி குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பேராசிரியர் எல். பிரபு, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ரவிச்சந்திரன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சத்யபிரபு, மாவட்ட செயலாளர் அனிஸ்டன், ஜெகநாதன், இன்பசேகர், காந்தி, முகமது அப்பாஸ், சுகுமாரன், ஸ்ரீதர், மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், கல்யாணி டில்லி, ரம்யா சத்யபிரபு, சத்ய மதியழகன், BLA 2, BLC, மாவட்ட மாநகர அணிகளின் துணை அமைப்பாளர்கள், பகுதி அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.